அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கம்பெனி பெயர்களில் அதிகமாக வெற்றி அடையக்கூடிய கம்பெனி பெயர்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதிகமாக அந்த ஓ அப்படிங்கிற எழுத்தை வந்து பார்த்தாலே எல்லாரும் கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏன் ஓ அப்படிங்கிறது தான் வந்து கேஜியோட எழுத்துல வருது, இப்போ ஓங்கிறது சக்ஸஸ் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேள்வி அதிகமாக இருக்கு.
இது கம்பெனி மட்டும்தானா இல்லை மனுஷங்க அந்த மாதிரி பேர்?
பேர்கள் பொதுவான பேர்கள் வந்துடும். இது நான் இதுன்னு விளக்குறேன் உங்களுக்கு.
இது என்ன மாதிரியான பெயர்களை பார்த்தா
இந்த ஓ அப்படிங்கிற எழுத்து எந்த இடத்துல வந்தால் நல்லா இருக்கும், இப்போ யாரெல்லாம் பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்க போறோம்.
ஓகே
சரிங்களா? இப்போ ஓ அப்படிங்கிற எழுத்து எல்லா இடத்துலையும் வந்து வெற்றியை தருது அப்படிங்கிறது பார்க்குறோம். ஆனால் வந்து சில பேர் வந்து ஓ அப்படிங்கிறது கேஜுவல் எழுத்தா வருது, அது எப்படி வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அதுக்கான ஒரு சின்ன விளக்கம் தான் கொடுக்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம சொல்ல போகிறது கூகுள். கூகுள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஓ வருது. அப்போ இரண்டு ஓ எங்கே வந்தாலும் அது வெற்றியை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி ஃபேஸ்புக் இரண்டு ஓ, சரியா? ஜூம், இப்போ ஜூம் இல்லாத இடமே இல்லை, சரியா?
சூப்பர் ஜி. ஆமா,
அதே மாதிரி யாஹூ, சரிங்களா? ஹாலிவுட், ஹாலிவுட்ல அந்த விஷயங்கள் உண்டு, சரிங்களா? இப்போ நான் நம்ம ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய ஸ்கூல் பாருங்க. ஸ்கூல் HOOL school, அதுலேயும் டபுள் ஓ உண்டு, சரிங்களா? புக்கு அனைவரும் பயன்படுத்துறது புக்கு, அதுலேயும் உண்டு. குக்கு, குக்கு வித் கோமாளின்னு சொல்லி அது நிகழ்ச்சியே பண்றாங்க, குக், சரியா? அதே மாதிரி பூர்விகா, பூர்விகா பாருங்க, சரியா? இது மாதிரி ஒவ்வொரு எழுத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஓங்கிற எழுத்து வந்து 7ங்கிறாங்க. அப்போ 7 அப்படின்னா ராகுவோட இது கேதுவோடது. அப்போ கேது வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் எண்ணை கொடுக்கக்கூடியது. இப்போ 7 16 இந்த எழுத்துக்கும் கேதுவோட தான் வரும். இப்போ பாருங்கன்னா படத்துல கூட பார்த்தீங்கன்னா 16 வயது நிலை அப்படின்னு ஒரு படம் எடுத்திருப்பாங்க. வருஷம் 16 அப்படின்னு படம் வந்திருக்கும். அந்த 7 நாட்கள் அப்படின்னு படம் வந்திருக்கும், சரியா?
துருவங்கள் 16 படம் வந்துடும். எல்லா படமும் ஹிட் ஆயிருக்கும் உங்களுக்கு. இப்போ 7ங்கிறத பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம். இந்த 7ங்கிறதுக்குள்ள நிறைய சுச்சம் உண்டு. இப்போ பாருங்க, கூகுளே பார்த்தீங்கன்னா டபுள் வச்சிருக்கிறாங்க. அப்போ 2 கேது வச்சிருக்காங்க. 2 கேது வச்சு அவங்க உலகத்தையே வந்து பார்த்தீங்கன்னா தனக்குள்ள வச்சிருக்கிறாங்க. கூகுள் நம்ம பார்க்காத ஆள்களே கிடையாது, கூகுளை தேடாத ஆள்களே கிடையாது. அந்த அளவுக்கு ஃபேஸ்புக்கும் சரி, ஜூமும் சரி, இந்த மாதிரி ஹாலிவுட்ல படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓ சார்ந்தே இருக்கும். சரியா? இந்த ஓ அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தரக்கூடியது. உங்க நீங்க பயன்படுத்தக்கூடிய கம்பெனில இந்த ஓ ஓன்னு இருக்கா, இல்லை ஓ ஆவது ஒரு இடத்துலயாவது இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. பார்த்து அப்படி உங்களுடைய கம்பெனியில் இருக்குன்னா ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வளர்ச்சிங்கிறது அபார வளர்ச்சியாக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து உங்களுடைய பேரெழுத்துக்களை வருதான்னு நீங்க செக் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ நம்ம அடுத்த டாபிக் போகலாம். ஜி
ஓ அப்படின்றது ஓ ஸ்டார்டிங்ல கூட வரலாம்.
வரலாம் வரலாம் வரலாம்.
ஸ்டார்டிங்ல வரலாம்.
ஆமா,
இப்போ ஓகே, உங்களுக்கு யாராச்சும் ஓல பேர் வச்சிருக்காங்களா? இங்க பாருங்க, வாஷிங்டன் வெற்றிவேல்னு ஒருத்தர் பேர்
கமெண்ட் பண்ணுங்க. வாஷிங்டன் வெற்றி.
வாஷிங்டன் அலான் அப்படின்ற மாதிரி.
ஓகே, அடுத்த பேர் எழுத்துக்களை பார்க்க போறோம்.
ஓகே, விப்ரோ அப்படின்றாருல அவர் ஒர்க் பண்றாரா, அவர் போட்டிருக்காரா?
விப்ரோ. அந்த ஓவோன்னு வர கம்பெனில நல்ல உயரத்துக்கு இருக்கும். சரியா?
ஓகே.
இப்போ அடுத்த டாபிக்.